ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் அடையவும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோங்க. கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுங்கிறது மிக மிக அரிதான ஒரு விஷயம். யாரை கேட்டாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை கடனாக வச்சுருப்பாங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சாலும் நம்முடைய சூழ்நிலை பார்த்திங்கன்னா கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு நம்மளை தள்ளிடும். நம்ம வாங்கின கடனை திருப்பி தரத்துக்கு நம்ம நிறைய முயற்சிகள் செய்வோம், நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே செய்வோம். ஆனால் அதெல்லாம் சில நேரத்தில் சில பேருக்கு பலிக்கும், சில பேருக்கு பலிக்காது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்யலான்னா, செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் அடைப்பதற்கான வழிகள் பிறக்குங்க. கடன் ரீதியான பிரச்சனைகள் ஒருவருக்கு வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் பகவானால் ஏதாவது ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைனாலும் மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஒருத்தவங்களோட வருமானம் நல்ல விதமாக இருந்தால் அவங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது இல்லையா? அந்த வருமானத்திற்குரிய தெய்வமாக தான் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அதனால கடன் வாங்குறாங்க, ஒருத்தவங்க கடன் வாங்கிட்டே இருக்காங்க, அவங்களால அடைக்க முடியலன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறுவதற்கும் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷம் நீங்கிறதுக்கும் கடன் அடையவும் வருமானம் பெருக்கிறதுக்கும் இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இந்த வழிபாடை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில தான் நீங்கள் செய்யணும். பூஜை அறையில் தான் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றணும். இதுக்கு முதல்ல ஒரு பெரிய அகல் வாங்கிக்கோங்க. நீங்கள் முதல் நாளே வாங்கி அதை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க, தொடச்சிட்டு. அப்படி இல்லை என்னால் வாங்க முடியாதனாலும் வீட்டில் உள்ள அகலையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மருதாணி விதைகள் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலையாவது வாங்கிக்கோங்க. இப்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் செவ்வாய் ஓரை 6 to 7 இந்த டயத்துக்கு இந்த மணிக்குள்ளே நீங்கள் பூஜை அறையில் இந்த விளக்கை ஏற்றணும். அகல் விளக்குக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வச்சுக்கோங்க அகலை. இந்த அகலை இழுப்பெண்ணெய் மட்டும்தாங்க ஊற்றணும், நல்லெண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. இழுப்பெண்ணெய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். இழுப்பெண்ணெயில் கொஞ்சம் மருதாணி விதைகளை போட்டுக்கோங்க. 3 டைமண்ட் கற்கண்டை போட்டுக்கோங்க. இல்லை நம்ம போட்டு ஏற்ற வேண்டிய திரி தாமரை தண்டு திரியாக தான் இருக்கணும். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. தாமரை தண்டு திரியை நல்லா திரித்து எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்ட மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. சீக்கிரமாகவே நான் வாங்கின கடனை திருப்பி தரணும், கடனை திருப்பி தரத்துக்கூடிய வருமானத்தை எனக்கு வழி பண்ணு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த தீபம் 1 மணி நேரம் அப்படியே எரியணும். அப்புறம் 1 மணி நேரம் கழித்து நீங்கள் இதை குளிர வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. திரும்பியும் நீங்கள் அந்த அகல் விளக்கை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் இழுப்பெண்ணெய் ஊற்றி தாமரை திரி தாமரை திரி போட்டு ஏற்றுங்க.
இதை மாதிரி செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் நல்லா அடைஞ்சிருங்க. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இந்த தெய்வத்தை நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக வெளிவருவதற்கு ஒரு நல்ல வழியும் கிடைக்கும், வருமானமும் அதிகரிக்கும். இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வாரமும் இதை நீங்கள் செய்யும் பொழுது வெகு விரைவிலேயே 3 வாரத்திற்குள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் தொடர்ந்து இதை ஏற்றிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக செவ்வாய் பகவானோட அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகத்தால் உங்களுடைய கடன் வெகு விரைவிலேயே அடைப்படும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பிறக்கும். இதை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், முழு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.